பொங்கல் பண்டிகை நெருங்குவதால் கரம்பக்குடி பகுதியில் மண்பானைகள், மண் அடுப்புகள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். விற்பனையும் களைகட்டி வருகிறது. பொங்கல் திருநாள் தமிழ் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாகவும் உழைப்பின் மேன்மையை உணர்த்தும் நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. நவீனமயமாகி போன இந்த காலத்திலும் மண்பானையில் பொங்கல் வைக்கும் வழக்கம் கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை நடைமுறையில் உள்ளது. இதனால் பொங்கல் வந்தால் மண்பானை, மண் அடுப்புகளுக்கு தனி மவுசு ஏற்படுவது வழக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ள மழையூர், நரங்கிப்பட்டு, மயிலன்கோன்பட்டி பகுதிகளில் மண்பாண்டங்கள் செய்யப்படுகின்றன. இப்பகுதியில் செய்யப்படும் மண்பாண்டங்களுக்கு வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டத்திலும் நல்ல வரவேற்பு உள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக மண்பாண்டங்கள் தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். மண்பானைகள், மண் அடுப்புகள், சட்டிகள், ஜாடிகள் என பலவிதமான பொருட்கள் தயார் செய்யப்படுகின்றன. பொங்கலுக்கு சில நாட்களே இருப்பதால் கரம்பக்குடி சந்தையில் மண்பானை விற்பனை களை கட்டியுள்ளது. வெளியூர் வியாபாரிகளும் கரம்பக்குடி பகுதிகளுக்கு வந்து நேரடியாக மண்பாண்டங்களை விற்பனைக்கு வாங்கிச் செல்கின்றனர். புதுகை வரலாறுக்காக டி. தண்ணீர் மலையுடன் இலக்கிய ராஜா.
செல்லை விட ஐயா தொழிலதிபர் போட்டோ எடுக்க வந்துருக்காரு.
மலையூர் வேளார் கலை கிராமத்திலேருந்து சக்திவேல், சுடுமண் சிற்ப கலைஞர், மலையூர். நான் வந்து பார்த்திங்கன்னா மண்பாண்ட தொழிலாளி. நான் மண்பாண்ட தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மலையூர் வந்து வேளார் தெருங்கிற ஊர், அந்த கலை கிராமங்கிற தெரு. இந்த தெருவில் சுமார் பார்த்துக்கிட்டிங்கன்னா 60லேருந்து 75 குடும்பம் மண்பாண்ட தொழிலே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மண்பாண்ட தொழில் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் மலை இல்லை மண்பாண்ட தொழில் பார்த்திங்கன்னா சட்டி, பானை, பொங்கலுக்கு தேவையான சட்டி, பானை, அடுப்பு இப்போதைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சீசனுக்கு தேவையான போல் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பண்ணுவோம், கார்த்திகைக்கு வந்து கார்த்திகை தீபம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஐயனார் கோவிலுக்கு தேவையான பரிவார தெய்வங்கள் 108 தெய்வங்களும் நாங்கள் இங்கேருந்து செய்கிறோம். இங்கே நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் செய்யாமல் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இருக்கிற பல மாநிலங்களில் ஐயனார் கோயில்களாக அமைக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி 18 நாடுகளுக்கு எங்கள் தாத்தா மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொண்டு போய் அந்த யானை, ஐயனார் யானை, ஐயனார் குதிரை அந்த மாதிரி பேர்களில் செஞ்சு கொண்ட ஒரு 18 நாடுகளில் கொடுத்துருக்கோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அமெரிக்காவில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, ஜப்பானில் இருக்குது, கொரியாவில் இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்குது, பர்மாவில் இருக்குது. இது போன்ற ஒரு 18 நாடுகளில் நம்மளுடைய பொருள் வந்து போய் சென்றடையப்பட்டிருக்கு. பார்த்துட்டிங்கன்னா பொங்கலுக்கு வந்து நாங்கள் சட்டி பானை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண் அடுப்பு மண் பானையில் வந்து சமைச்சு தைப்பொங்கலை திருநாளை கொண்டாடினீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் மனசு எல்லாமே நன்றாக இருக்கும். இதனால் மண் அடுப்பு மண் பானையை பயன்படுத்துங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த தொழில் வந்து இருக்க இருக்க ரொம்பவே நலிவடைஞ்சிருச்சு. இது வந்து தமிழக அரசு கருத்தில் கொண்டு இப்போ இந்த வேலை பார்க்குறதுக்கு வந்து ஒரு சரியான இட வசதிகள் இல்லை. முதல்ல மண் எடுக்கிறதுக்கு அரசு வந்து முறையான அனுமதி கொடுக்கணும். ஒரு மாதத்தில் வந்து மண் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க. அந்த ஒரு மாதத்தில் நாங்கள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரங்களில் போய்ட்டு எங்களால் மண் எடுக்க முடியாது. இது வந்து மண்பாண்ட தொழிலாளி எங்களுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு கொடுத்துருங்க. இந்த நாங்கள் டிப்பர்லையோ கொக்கலி வச்சோ நாங்கள் வந்து மண் எடுக்கலை. மண் வந்து நாங்கள் சாக்குலையோ இல்லை மாட்டு வண்டியிலோ தான் எடுக்கிறோம். மாட்டு வண்டி இப்போ இல்லை, அட்லீஸ்ட் சாக்கில் தான் கொண்டு வர மாதிரி இருக்குது. நாங்கள் அதில் தான் கொண்டுட்டு வரோம். கையினால் தான் வெட்டி எடுத்துகிட்டு வருவோம். மண்பாண்ட தொழிலாளர்கள் வந்து அப்படியெல்லாம் பெரிய லெவல்லலாம் கொண்டு வர மாட்டாங்க. அதனால் வருஷம் முழுவதும் மண் எடுக்கிற இடத்துக்கு ஒரு உரிமம் கொடுத்து அந்த மண் எடுக்கிறதுக்கு மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும்.
என் பேர் ஆர் மெய்யர். புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் கிராமத்தில் வந்து நாங்கள் வந்து 75லேருந்து 100 குடும்பங்கள் வந்து மண்பாண்டம், டெரக்கோட்டா, மண் அடுப்பு, மண் சட்டி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் செஞ்சு பொங்கலுக்கு வந்து வியாபாரத்துக்காக செஞ்சுருக்கிறோம். இது வந்து எல்லார் வீடுகள்லேயும் மண் அடுப்பு மண்பானையில் பொங்க வச்சு ஆரோக்கியமாக இருக்கலாம். வேறு சில்வரில் வச்சிங்கன்னா வியாதிகள்லாம் வரும். மற்றபடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தலையிட்டு எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு செட்டு ஒன்று போட்டு கொடுக்கணும். அப்போ தான் நாங்கள் ஒரு 30 பேர் 40 பேர் ஒரே இடத்துல இருந்து நாங்கள் செஞ்சு நல்லா சூழ வைக்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல இடமா இருக்கும். அது மழை பெய்யறதுனால அதிகமாக செய்ய முடியாது. அந்த செட்டு ஒன்று இருந்தால் நாங்கள் நல்லபடியாக செய்யலாம். மற்ற தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தலையிட்டு எங்களுக்கு இந்த மண்பாண்டம் இந்த நலவாரியத்தில் வந்து 5000 பணம் கொடுக்குறாங்க. அது வந்து மலையூர் கிராமத்துலேயும் நம்ம மற்ற தமிழ்நாடு ஃபுல்லாகவும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எல்லாருக்கும் இந்த 5000 நிறுவ இது வந்து விடுபட்டவர்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.